பாலக்கோடு பேரூராட்சி சானார் தெருவில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்க பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சியில் உள்ள 12வது வார்டில் உள்ள சானார் தெருவில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்க பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சுற்றுச்சூழல் அணி நகர அமைப்பாளர் சரவணன், நகர அவைத் தலைவர் அமானுல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு பேரூராட்சிக்குட்பட்ட 12வது வார்டு சானார் தெரு, சாவடி தெரு, முருகன் கோவில் தெரு, பள்ளிக்கூடத்தான் தெரு, ஞானப்பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய தெருக்களுக்கு பேவர் பிளாக் சாலை அமைக்க 15வது நிதிக்குழு மானியம் மூலம் 30 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணிக்கு பேரூராட்சி தலைவர் பி கே முரளி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள் வகாப், ரூஹித், சாதிக், மோகன், ஒன்றிய பிரதிநிதிகள் பெரியசாமி, அன்வர், இளைஞரணி அமைப்பாளர்கள் மன்சூர், பழனிசாமி, தொண்டரணி அமைப்பாளர் குமரன், கிளை செயலாளர்கள் கணேசன், ராஜி, நிர்வாகிகள் சக்திவேல், சிவா, துரை, சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.